பத்திரிக்கை நண்பர்களே கீனோ இந்த வித்தியாசமான ஒரு புதுமையான நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கதை அப்படிங்கிறது தான் நாங்கள் நியூஸ்லேயே கொடுத்துருந்தோம் படம் பார்த்துருப்பீங்க அதான் உண்மைதானே அப்படின்னு தான் ஏற்றுக்கிங்கன்னு நினைக்கிறேன் சின்ன படம் கஷ்டப்பட்டு போராடி இந்த படத்தை எடுத்திருக்காங்க அவங்களே ஓன் யூஸ் பண்ணுறாங்க வியாபாரங்கள்லாம் எங்க பண்ணலை அவங்களதான் யூஸ் பண்ணுறாங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் உண்டு வழி வேறு வழி கிடையாது இது வரைக்கும் வந்த சின்ன சின்ன படங்கள்லாம் ஜெயிச்சது காரணம் நீங்கள் தான் பல படங்கள் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கீங்க அதுவும் சின்ன படங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கீங்க அதே மாதிரி ஒரு சின்ன படம் இதை நீங்கள் தான் தூக்கிணும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க எல்லா சைடும் அவங்க சுற்றிட்டு யாருமே காப்பாற்ற மாட்டாங்க ப்ளஸ்ஸு தான் காப்பாற்றணும் நம்பி வந்திருக்காங்க நீங்கள் தான் காப்பாற்றணும் நீங்கள் தான் தூக்கி விடணும் உங்கள் விமர்சனம் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும் இந்த படத்தில் எதாவது குறை இருந்தால் என்கிட்ட நேரடியாக இல்லை இவங்ககிட்ட நேரடியாக சொல்லிவிடுங்க ப்ளஸ்ஸாக நீங்கள் எழுதிடுங்க அவ்வளோதான் தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து எழுதுங்க பார்த்து பண்ணுங்கள் கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க அவ்வளவு கொஞ்சம் ஹெல்ப் இப்போ இந்த படத்தோட தயாரிப்பாளர் வாங்க வணக்கம் நானும் உங்களை ஒருத்தி தான் நான் வந்து சன் டிவில சன் நியூஸ்ல இருக்கேன் இருபத்தஞ்சு வருஷமா சன் நியூஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இது எங்களோட முதல் முயற்சி நீங்க சப்போர்ட் பண்ணி எங்களை முன்னு கொண்டு வாங்க அந்த பக்கம் நிக்க வேண்டியனா இன்னைக்கு இந்த ப்ரொடியூசரா இங்க நிக்கிறேன்

இல்லைண்ணா வித்தியாசமான கதைகள் எழுதணுன்ற ரொம்ப வருஷமாக நான் ஃபிலிம் ஸ்கூலில் படிச்சதுலேயே அப்படி தான் பார்த்ததுலேருந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் வெளிலேருந்து வந்து நான் நான் டேரக்டர் கதேன் அங்கே தான் மிஷ்கின் சாரே சந்திச்சேன் அவரோட சித்திரம்பேசரி நந்தலாலா நான் நிறையா நான் ஃபிக்ஷன் படிப்பேன் பேசிக்கலாம் பிஜி ஃபிசிக்ஸு ஸோ சயின்ஸ் ரீதியாக தான் நிறைய கதைகள் யோசிச்சுட்டு இருப்பேன் நம்ம இங்கே கமர்ஷியல் சினிமா மட்டும் நிறையா கதைகள்லாம் இருப்பேன் இந்த படம் தான் என் முதல் படம் அப்படின்றது எனக்கே நானே ஜட்ஜ் பண்ணல கொரோனா டைமில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எழுதுனது ஏன்னா ரீசெண்டாக அந்த டைமில் டோட்டலாக நிறைய எம்டினஸ் இருந்தது வேர்ல்டு பூரா வென் யூ கோ அவுட் சைட் ரோடு எல்லாம் எம்டி எல்லாம் எல்லாமே எம்டியாக இருந்தது ஸோ அது அதை அதில் ஒரு இன்ஸ்பைரஸ் ஆச்சு அது இல்லாமல் நான் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபோபியாஸ் பற்றி நிறையா படித்ததுனால எந்த ஃபோபியா வேர்ல்டில் யாரும் சொல்லலை அப்படின்றது அது எடுக்கும்போது கியூனோ ஃபோபியா யாரும் சொல்லலை அது இது ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணணுன்னு எனக்கு தோணுச்சு வெறும் மெட்டீரியலிஸ்டிக்காக எம்டி ஸ்பேஸுன்னு சொல்லாமல் லைஃப்பில் நிறைய லாஸஸ் நடந்ததுன்னா நம்ம மனசில் ஒரு வெற்றிடம் உருவாகும் ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லணும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னுச்சு இது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் சினிமா மாதிரி என்னால் பண்ணியிருக்க முடியும் ஆனால் ஆஃப்டர் பேண்டமிக்கு ஓடிடியோட எக்ஸ்போஷர் பப்ளிக் கிடச்சதுனால இன்டர்நேஷ்னல் சினிமாலாம் மக்கள் பார்த்ததுனால தர லோக்கலுக்கு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய டேரக்டர் தான் ரைட்டர் தான் நான் ஆனால் ரொம்ப தைரியமாக இப்படி ஒரு கூட்டம் இந்த மாதிரி ஒரு படத்தை ரசிப்பாங்க ஏன்னா கொரியன் படம் சைனீஸ் படம் எல்லா மாதிரி படங்களும் டாக்குமெண்ட்ரிலேருந்து எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதனால் ஒரு அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த படமே ரொம்ப தைரியமாக ப்ரெசன்ட் பண்ணுது ப்ரெசன்டேஷனே டே ஆமாம் கோடாக இருக்க ஒர்க் பண்ணேன் ஆமாம் ஆ இல்லை நான் முக்காவாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் அவரோட சாயல் இருக்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்தேன் அவரோட நண்பர் நான் சித்திரம் பேசுறீ இல்லை சித்திரம் பேசுறீ நந்தலாலா கோடை இருக்க ஒர்க் பண்ணேன் நான் வந்து ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அவர் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம வந்து நான் ஃபிலிம் ஷூட் படிச்சிருந்தாலும் கடைசியாக வந்தது அவர் ஸ்கூலுன்றதுனால அவரோட சாயல் இருந்தால் நான் தனித்துவமாக இருக்க முடியாது அதனால் நீங்கள் இந்த படத்தில் பார்த்திங்கன்னா கலர்ஸே வந்து எல்லோ லேம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான் கேமரா மட்டும் பிளாக் ப்ளூ தான் நான் யூஸ் பண்ணேன் ஒயிட் லைட் ஷோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ஸோ இதில் வந்து அவரோட இதில் எல்லோ எல்லோ லைட் ஷோஸ் இருக்கும் நைட்லாம் வந்து எல்லோ லைட் ஷோஸ் யூஸ் பண்ண சொன்னால் நான் பர்டிகுலராக வேணான்ட்டேன் அது அதாவது அவர் அவர் மேலே எனக்கு பயங்கர அன்பு உண்டு மரியாதை உண்டு பட் அவரோட இது இவரோட இதுன்னு இருக்கக்கூடாது நான் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து வந்ததுனால ஆமாம் இந்த கதை இந்த கதை இது இது வந்து நான் தான் சொல்லிட்டேன் நான் பக்கா கமர்ஷியல் ரைட்டர் இவ்வளோ என்னோடய ப்ரொடியூசர் நடிச்சிருக்காரு இருபது ஃபிலிம்ஸ் ஒன்றா படித்தார் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக என்னோடய எல்லா கதைகளும் தெரியும் நாளைக்கு பெரிய பெரிய ஆக்ஷன் ஹீரோவுக்கும் கதைகள் இருக்குது ஆனால் நான் முதல் படம் நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா இப்படி ஒரு படத்தை பார்க்க ஒரு சின்ன கூட்டமாக வெளியில் இருக்காங்கன்னு நம்பிக்கையில் தான் பண்ணியிருக்கேன் ஏன்னா நானும் தஞ்சாவூர்லேருந்து ஒரு ரசிகனாக தான் வந்தேன் இங்கே வந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன் ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து அதுக்கப்புறம் இங்கே உள்ள அனுபவங்கள்லாம் வச்சு இல்ல அது நீங்க கேக்குறீங்க அது நானே கேட்டால் ஒரு காலத்தில் நான் ஏன் இப்படி பண்ணிருக்கேன்னா என்னோட பிழைப்பு முதல்ல ஸ்டாண்டர்ட் ப்ரெட் அண்ட் பட்டர் இயர்ஸ் அப்புறம் ஸ்டகிள்க்கப்புறம் பண்றேன் ஒய் ஷுட் டேக் திஸ் கைண்ட் ஆஃப் இதையே வந்து கீனோ பக்கத்தில் காமிச்சு ஜூம் ஜாம் பண்ணியிருக்க முடியும்ல பர்பஸாக பண்ண இந்த ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தேன் அது ஒயிட்லேயே தான் இருக்கணும் டூ ஷார்ட்லேயே இருக்காது ரெண்டு பேருக்கு சேர்ந்தே காமிச்சிருக்க மாட்டேன் இந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் தான் கீனோ இருக்கும் நான் தான் கீனோ நடித்தேன் நான் ஒரு டேரெக்டராக ஆசைப்பட்டு நினச்சேன் ஃபஸ்ட்டு டைம் வேர்ல்டு ஒரு டேரக்டர் ரைட்டர் நடிச்சிருக்கேன் மெயின் டைட்டிலர் ரோல் ஆனால் மூஞ்சி காமிக்காமல் நடிச்சிருக்கேன் வெறும் உடல் மொழியில அதெல்லாம் எதுவுமே நான் வந்து படங்கள்லாம் பார்ப்பேன் எல்லாம் பண்ணுவேன் ஆனால் நான் பண்ணும்போது ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பேன் எதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் வந்துடக்கூடாதுன்னு நினப்பேன் ரொம்ப பெகினிங் பீரியடில் ஒரு ஃபவுண்டேஷன் டெக்னிக்கலாக போட்டேன்னா ஃபில்மி ஷூட் படிக்கும்போது அதெல்லாம் எதுவும் எடுக்கல அதெல்லாம் எதுவுமே எடுக்கலாம் நார்மலாக எனக்கு சார் ஆமாம் சார் இல்ல பையன் வந்து கீணோனா கடைசியா டாக்டர் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறாருல்ல பையன் ஏன் ஏன் கீணோ கீனோன்னு கத்துறானா அந்த கனவுல அது வந்து கத்துதில்ல அது கீணோன்னு சீன் சீன் தண்ணியிலேருந்து எந்திரிச்சு வருது இல்லை கடல்ல அது வந்து பேர் அதுதான் எழுது இது ஒரு மாதிரி ஒரு ஸ்டெயிட் சைக்காலஜிக்கல் ஃபேண்டசி மிஸ்ஸி தான் இது வந்து நம்ம ஒரு ஹாரர் மாதிரி போகிற மாதிரி போய் இருக்குது நீங்களே பாருங்க ரொம்ப இது கமர்ஷியலைஸ் பண்ணுன்னா ஒரு செகண்ட் ஆகுது என்னை நம்பி அவ்வளோ சுதந்திரம் கொடுத்தாங்க அந்த ப்ரொடியூசர் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு ஷார்ட்டுக்கு ஒரு கட்டுக்கும் நினச்சிருந்தேன்னா அவ்வளோ இது இல்லாமல் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் இவ்வளோ ஃப்ரீடமாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்ததுனால இப்படி ஒரு படம் என்னால் பண்ண முடிஞ்சது என்னை நம்பி காசு போட்டிருக்காங்க நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ டஃப்பாக ஒரு படம் ப்ரெசென்ட் பண்ணும் ஐ ஹோப் தர் இஸ் அ பிக் க்ரௌட் ஆர் அட்லீஸ்ட் அஸ்மால் க்ரௌட் டு என்ஜாய் திஸ் ஃபிலிம் ஏன்னா இன்னைக்கு இன்டர்நேஷனல் எக்ஸ்போஷர் வந்துருச்சு நம்ம வந்து இதுதான் ரசிப்போம் அப்படின்னு கொடுக்க முடியாது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போகிறோம் வெளியில் வெளியில் போகிறோம் ஒரு அழகான பெண் வரா இப்போ இன்றைக்கி ஆறு மணிக்கு பரா அப்படின்னா நாளைக்கும் அதே ஆறு மணிக்கு அந்த பெண் வருவான்னு சொல்ல முடியாது அது மாதிரி தான் நம்ம வந்து சினிமாவில் எல்லாத்தையும் அப்படி எடுத்து அப்படி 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 நம்மளாம் நினச்சிக்கிறோம் இப்படி படம்னா இப்படி தான் இருக்கணும் படம் தான் அப்படி இருக்கணும் இப்படி இருந்தால் தான் ஓடும் அப்படி இருந்தாதான் ஓடும் அப்படின்னு நினச்சிக்கிறோம் நான் தான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக மியூசிக்கில் ஃபுல்லாக உள்ளே போய் மியூசிக் கற்றுக்கிட்டு என்ன மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்துக்கு நான் நினச்சேன் ஃபஸ்ட் டைம் மியூசிக்கு ஆடியோ ட்ராக் விற்கணும் அதுட்டு அஞ்சு நிமிஷம் பாட்டு ஆறு நிமிஷம் பாட்டு நாலு நிமிஷம் பாட்டுலாம் வச்சிருக்க முடியும் நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இந்த ஸ்கிரிப்ட்டுக்கு ஹானஸ்ட்டாக இருந்தேன் அதுக்கு ஃபுல்லாக என்னோடய ப்ரொடியூசர்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணாங்க என்னோட ஆக்டர்ஸ் என்னோடய எல்லாம் அப்படி இருந்தாங்க ரொம்ப சின்ன குரூ அது அதுதான் அதுதான் அது இந்த ரைட்டிங் வந்து ரொம்ப ஸ்மால் கண்டென்ட் ஒரே அந்த கீனோட வார்த்தை மட்டும்தான் சினாப்சிஸ் நீங்கள் சொன்னால் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து அது ஸ்கிரீன் அது வந்து பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருந்தது அதுதான் அது ஒன்றும் இல்லை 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 அப்படி இல்லை இது ஆக்சுவலாக இது எக்ஸ்பிளேஷன் தான் இல்லை இல்லை இது வந்து தேர்ட்டின் இயர்ஸ்க்கு கீழ உள்ள கிட்ஸுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் சர்டிஃபை பண்ணும்போது பிஜி பேரண்டல் கைடன்ஸ் அதாவது இன்டெலெக்சுவலாக இருக்க கண்டென்ட் அதாவது கண்டென்ட்டு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் பேரண்ட்ஸ் வேணும் ஃபியர் ஃபேக்டர் மூணு வயசு கீழே தான் இருக்கும் நான் வந்து மியூசிக்கலாகவே கம்போசராக இன்னும் பயங்கரமாக அந்த கீனோ ஓவராக பயமுறுத்திருக்கலாம் நான் அதை பண்ணலை நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக பண்ணேன் மியூசிக்லேருந்து ப்ரெசன்டேஷன் ஷார்ட் டிவிஷன்ஸ்லேருந்து ஏன்னா இந்த படம் நான் இருபத்தஞ்சி வருஷம் அனுப்புறதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் வைக்கும்போது இதை ஏன் நான் வைக்கணும் ஆயிரம் படத்தில் லட்சக்கணக்கான படத்தில் பார்த்துட்டேன் நினச்சி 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 தான் வச்சேன் ஒன்று பண்ணுறோம் அது அது ஒழுக்கமாக பண்ணுவோம் ஏன்னா நானும் ஆடியன்ஸாக இருந்து வந்தவன் தான் வானத்துலேருந்து குதித்து வரல அது மாதிரி ஊர் ஆமாம் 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 ஆமாம்

லைஃப்பில் ஏதாவது ஒரு ஒரு வேக்கம் உருவாதுல நம்ம மனசில் அதையும் நான் கனெக்ட் பண்ணி தான் தான் அந்த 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 அது அதுவுமே கினோஃபோபியா கினோஃபோபியா இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ஆ அப்படிலாம் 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 ரைட் ஃப்ரம் த பிகினிங்லேருந்து இது வந்து ஸ்பேஸ் ஸ்பேஸ் பற்றின பற்றின படம் படம் எம்டி ஒரு கான்வர்சேஷன் சீனாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே நான் வந்து இப்படி ஒரு கண்டென்ட்டை கடைசியில் சொல்ல வரும்போது நம்பணும் ஆடியன்ஸு ஸோ டைரக்டர் எல்லாம் ஷார்ட் ஷார்ட் டிஷன்ஸில் நான் கொஞ்சம் உஷாராக இருந்தேன் நினச்சி தான் க்ளோஸ் அப்ஸில் கட் பண்ணி கட் பண்ணிலாம் போயிருக்கலாம் அது ஹோல் ஃபிலிமிலே பார்த்தீங்கன்னா கீனோக்கும் க்ளோஸ் அப் இருக்காது இவங்களுக்கே ஒரு நாலஞ்சு க்ளோசப்ஸ் தான் இருக்கும் ஏன்னா அந்த படமே எம்டி பற்றின படம் நீங்கள் வந்து ஃப்ரேமில் வந்தீங்கன்னா இந்த படம் பெரிய விஎஃப்எக்ஸ் கிடையாது பெரிய இதெல்லாம் கிடையாது ஆனால் இந்த படம் ஒயிட் ஸ்க்ரீனில் பார்க்க வேண்டிய ஒரு படம் ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ஒரு ஒய்டு கண்டென்ட் ஏன்னா உங்களுக்கு இன்டர்நேஷனல் ஏரியாலனா அங்கே இன்டர்நேஷனல் டேரக்டர்ஸ்லாம் லாங் டேக்ஸ் வச்சாங்கன்னா அப்படி பெருமையாக இப்போ எழுதுறாங்க இப்போ கூட ரீசெண்டாக அது ஒரு படம் வந்து பயங்கரமாக எழுதுறாங்க லாங் டேக்ஸ்னு அப்படி மாதிரி இன்ஸ்பயர் பண்ணி பண்ணல இப்போ என்னோட அடுத்த படம் இதே மாதிரி பிரசன்டேஷன் இருக்காது இந்த கதை இப்படி ப்ரெசன்ட் பண்ண என்ன அனுமதிச்சு தயாரிப்பாளர் எனக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்ததுனால என்னால் இப்படி ஒரு ப்ரெசன்ட் பண்ண முடியுது மே நைன்த் ரிலீஸு இப்போதைக்கு ஒரு ஃபிஃப்டி தியேட்டர்ஸ் இது பண்ணியிருக்கோம் படிப்படியாக சாட்டர்டேக்கு அப்புறம் பிக்கப் ஆகணும் நான் நம்புகிறோம் உங்களோட ரைட் அப்னாலையும் மக்களோட இதனாலையும் வரும் நான் நம்புகிறேன் யார் சார் மன இல்லை முன்னிலை மலம் இல்லை இல்லை நடிகர் தேங்க்யூ சார் கண்டிப்பா இது வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தை வெலிவேட் பண்ணுறது தான் எல்லாருமே எப்போதுமே சந்தோஷமா இருக்கிறது இல்லை நம்ம ஒரு ஓகே தான் ஆனால் ஒரு ஏதோ சந்தோஷமாக இன்றைய உலகத்தில் இருந்தால் கூட ஏதோ ஒரு ஆழ்மனத்தில் ஒரு பயத்தோடையே தான் இருந்துகிட்டு இருக்கோம் அது தேவையில்லாது இது வேற அதெல்லாம் சொல்லலைன்னா கூட கிட்ட கிட்டத்தட்ட அதில் அந்த பயத்தினாலேயே எங்கள் நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு வாக்கு உருவாயிடுது இல்லை அதெல்லாம் தான் இந்த இந்த அது கீணும் சொல்லியிருக்கு வெறும் ஆமாம் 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 மாயோரன்றது எப்படி உங்களுக்கு தெரியும் அது உங்களுக்கு ஏங்க டெல்லியில் இதில் படம் எடுக்க சொல்லிட்டு ஊட்டியில் ஊட்டியில் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறான் அதெல்லாம் நீங்கள் மாயிரன்றதுனால தெரியுது ஏன் முடிச்சூர் பக்கம் வாங்க இந்த மாதிரி வீடு காட்டுறேன் இதோட ஆ சொல்கிறேன் வாங்க ஆ ஆ தேங்க்யூ தேங்க்யூ நீங்கள் ஆ தேங்க்யூ அதான் அந்த மாதிரி இதோட இன்டீரியர் ஆமாம் ஆமாம் ஆமாம்

எதுன்னு இல்லை ஒரு வித்தியாசமான முயற்சி பண்ணுவோங்கிறது தான் ஒரு ஒரு ஆக்சுவலி நாங்களும் நானும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டு ஒய்ஃப் அவங்களும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட் எல்லாமே நாங்கள் இன்ஸ்டியூட் ஒரே பேட்ச்சு ஸோ வேற மாதிரி ஒரு படம் பண்ணுவோம் என் வழக்கமாக ஒரு படம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேற மாதிரி ஒரு படம் பண்ணுவோங்கிறதுனால அது நாட்டு கிடச்சிது அவர் கதை சொன்னார் ஓகே பண்ணிடுவோம் நன்றி சார் இது கேமராமேன் ஆலிவர் தென்னி கேமராமேன் தான் கேமராமேன் ஆலிவர் தெனி கேமராமேன் எல்லாருக்கும் வணக்கம் நான் டேரக்டர் ப்ரொடியூசர் என்ன கூப்பிட்டு இந்த கதை சொன்னாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ இதுக்கு ஒரு ஒரு கலர் ஒரு பேட்டர்ன் கேட்டாங்க அவங்க என்ன நினச்சாங்களோ அதை அழகாக பண்ணி கொடுத்தேன் எனக்கு இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து எனக்கு நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாங்க அதை வந்து நாங்கள் ரசித்து ரசித்து நாங்கள் அழகாக எடுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் தான் நீங்கள் பார்த்த கீனோ மூவி தேங்க் யூ

சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆக்டிங்னு ஆசை சரி ஆ இல்லை அதெல்லாம் எதுவும் போகல அவர் சொல்ல அவர் வந்து நான் நான் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் சொன்னேன் அவர் அழகாக அவரே எல்லாமே பண்ணிட்டார் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்கும் இவரும் சரி இவரெல்லாம் அப்படியே வாழ அப்படியே இருந்துட்டார் பகத்சிங்லாம் நல்லா பண்ணியிருக்கு ராஜு கேரக்டர்லாம் இல்ல அது நிறைய படங்கள் வந்து சார் கேம் அது நிறைய பேர் பேசுறாங்க கேம்மா வந்து

мне கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்க அப்பா கூடயே நீ முதல் பாடலை நடிச்சிருக்கே. அத எப்படி பாக்குறேன்? எந்த அளவு ஒரு நல்ல இல்ல அதுக்கு நான் சீரியஸாவே கொடுத்து வச்சிருக்கனோ. ஏனா இப்போ வேற ஏதாவது போயிருந்தேன்னா அது எப்படி இருந்திருக்கும் தெரியாது. அப்பாவோட நடிச்சதனால ரொம்ப ஈஸியா ஈஸியா இருந்தது. தேங்க்ஸ். நான் படிக்குறது தான் வேலை ஏதாவது நல்ல சான்ஸ் ஏதாவது நல்ல சான்ஸ் கிடைச்சா அங்க படிச்சு முடிச்சிட்டு எல்லாம் பண்ணலாம் ஆமாமா இது ஒரு சின்ன பையனா நடிச்சான் அந்த அந்த ஹாஸ்டல் எல்லாம் வருவான அந்த பையனுக்கு மோட்டிவேட் பண்ணவானா சோ விஷயம்தான் இவரே வந்து அந்த ப்ரோக்கரா நடிச்சவர் शिवम இவரே அண்ணாதாசன் அந்த மேனேஜரா நடிச்சவர் 1000 ரூபாய் வணக்கம் பத்திரிக்கைல அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து ஒரு நடிகன் இப்போ நம்ம அண்ணன் வந்து இப்போ இப்பி இதுல வந்து இப்பி ஒர்க் பண்ணியிருக்கேன் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நம்ம ப்ரொடெக்ஷனில் ஒரு படம் பண்ணுறோம் சரி நீங்கள் வா என்ன நீ வந்து ஈபியாக ஒர்க் பண்ணுறியான்னு கேட்டார் அண்ணே நான் ஈபியாக ஒர்க் பண்ணுறது சரி ஓகே சொல்லிட்டீங்க சரி பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு இதில் வந்து ஈபின்னு ஒரு போஸ்டிங் எனக்கு கொடுத்தாரு நான் வந்து இது ஒரு நடிகனாக பண்ணேன் எனக்கு ஒரு ஈபி கேரக்டர் கிடச்சிருக்கு அதை எப்படி முழுமையாக நம்ம இது பண்ணி கொடுக்கணும்னு நம்ம யூனிட்டில் யாருக்கும் எந்த குறையும் வச்சதில்லை வரைய யாருக்கும் எந்த பெண்டிங் எதுவுமே கிடையாது எல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணோம் சிறுதுளி பெருவள்ளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு சிறுதுளியாக ஒரு இது பண்ணியிருக்கோம் அது பெருவள்ளமாக பத்திரிக்கையாளர் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் ஒரு நல்ல வரிகளும் வாசகங்களும் எழுதி நீங்கள் கொடுக்குறதுல இந்த ஆடியன்ஸ் பீப்புள் எல்லாருமே வந்து நமக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குது கண்டிப்பாக பத்திரிகையாளர் எல்லாத்தையும் நம்பியிருக்கோம் எல்லாரும் சார் கூட சொன்னார் சின்ன படங்கள் பண்ணுறீங்க பத்திரிகையாளரை நம்பி நம்பி நீங்கள் இது பண்ணுறீங்க நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட்டு நல்ல ஒரு கான்செப்டாக ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும்னு எங்களுக்கும் பண்ணணும்னு ஆசை இது வந்து நீங்கள் வழிகாட்டி விடுங்க அடுத்து பெரிய கண்டன்ட்டாக நல்லதாக பண்ணுவோம் வாய்ப்புக்கு நன்றி அளித்ததுக்கு நன்றி